திருப்பாலைத்துறை பாலைவனநாதர் திருக்கோவில் தேரோட்டம். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேரின் வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே திருப்பாலைத்துறையில் அமைந்துள்ள அருள்மிகு தவள வெண்கலையால் உடனுறை பாலைவனநாதர் திருக்கோவில் சித்திரை பௌர்ணமி பிரம்மோற்சவ விழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழா நாட்களில் தினந்தோறும் பல்வேறு வாகனங்களில் சாமி புறப்பாடு நடக்கின்றது. இதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. முன்னதாக வண்ண மலர் அலங்காரத்தில் சுவாமி அம்பாள் திருத்தேருக்கு எழுந்தருள திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இவ்விழாவில் கோவில் செயல் அலுவலர் விக்னேஷ் தக்கார் லட்சுமி, பாபநாசம் பேரூராட்சி தலைவர், ஒன்றிய கவுன்சிலர் புஷ்பா சக்திவேல், ஆலய கணக்கர் சங்கரமூர்த்தி மற்றும் விழா குழுவினர்கள் ஏராளமான பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு திருத்தேரின் வடம் பிடித்து முக்கிய வீதிகள் வழியாக இழுத்துச் சென்றனர்.